2016ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய போலீசார் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். ரத்மலானையில் பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள குறித்த சொத்துக்களை கொள்வனவு செய்வதற்காக டேசி ஃபாரஸ்டுடன் யோஷித ராஜபக்ச இணைந்த வங்கிக் கணக்கொன்றை நடத்திச் சென்றிருந்தார். இதற்கமைய டேசி ஃபாரஸ்டை சந்தேக நபராக பெயரிடுவதற்கு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளார்.
2016 වර්ෂයේ සිට විමර්ශනයක් අපි සිද්ධ කළා යෝෂිත රාජපක්ෂ
யோஷித ராஜபக்ச என்பவருக்கு எதிராக 2016ஆம் ஆண்டு முதல் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது.
ඔහුගේ ගිණුම් රුපියල් මිලියන 59කට මුදල සම්බන්ධයෙන් මෙම මුදල උපයාගත් ආකාරය සාධාරණ පැහැදිලි කිරීමක් හැකියාව නැහැ.
அவரது வங்கிக் கணக்குகளில் இருந்த 59 மில்லியனுக்கு மேற்பட்ட பணம் தொடர்பாகவும் அந்த பணத்தை அவர் ஈட்டியமை தொடர்பாகவும் நியாயமான தெளிவுபடுத்தலை அவரால் வழங்க முடியாமல் போனது.
ඒ අනුව අපි මුදල් විශුද්ධිකරණ පනත යටතේ එරෙහිව විමර්ශනයක් ආරම්භ කළා.
இதற்கமைய நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக நாம் விசாரணைகளை ஆரம்பித்தோம்.
ඒ වගේම විමර්ශනවලදී ගියා මෙම මුදල් ස්ථිර තැන්පත් ඒ වගේම බැංකු තැන්පත් වල යොදවා තිබීමේ මුල් ගිණුමක් ඩේසි ෆොරස්ට් නම් සමග පවුල් ගිණුමක් වශයෙන් ගිණුම ඒ අනුව විසින් පොලිසිය සිද්ධ කළා කාන්තාවත් මේ සඳහා සැකකාරියක් බව.
இந்த பணம் நிலையான வைப்பீடு, வங்கி வைப்பீடு ஆகியவற்றில் இணைந்த வங்கிக் கணக்காக டெய்சி ஃபாரஸ்ட் என்பவருடன் நடத்தி செல்லப்பட்டமை விசாரணையில் தெரியவந்தது. இதற்கமைய டேசி ஃபாரஸ்ட் என்ற பெண்ணை சந்தேக நபராக பெயரிட வேண்டும் என சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கினார். இதற்கமைய இன்று கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் யோஷித ராஜபக்ச, டேசி ஃபாரஸ்ட் ஆகியோரை சந்தேக நபர்களாக குறிப்பிட்டு நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் தொடரப்பட்டுள்ள வழக்கை முன்னகர்த்துவதற்கும் குற்றவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ඒ අනුව අද මෙම යෝෂිත රාජපක්ෂ සමගම ඩේසි ෆොරස්ට් නැමැති කාන්තාවත් සැකකාරියක් වශයෙන් නම් මුදල් විශුද්ධිකරණය පවත්වාගෙන යන පවත්වාගෙන යන. ඒ අනුව මෙම කාන්තාව සම්බන්ධයෙන් අවශ්‍ය අපරාධ සංග්‍රහය අනුකූලව අවශ්‍ය කරන ඉදිරි ක්‍රියාමාර්ග ඉදිරි නෛතික.